இன்றைக்கு இந்த புதிய பிரான்ச் ஓப்பன் பண்ணுறோம் அகர்வால். இது ஆக்சுவலாக நியூ சென்டர் ரீலொகேஷன். இந்த அகர்வால் இங்கே திருப்பூரில் ஆரம்பித்து அஞ்சு வருஷம் ஆச்சு. இப்போ சிக்ஸ்த் இயரில் இப்போ are shifting to the new branch, new location. எங்கள் அகர்வாலுடைய ஸ்பெஷாலிட்டி வந்து அஹ், வித்தியாசத்தை உணருங்கள் சொல்லி நாங்கள் சொல்கிறோம் இல்லைங்களா, அது the word மட்டும் இல்லை, that's a real thing happening at Agarwal EyeHospital. Especially in Tirupur, we have all the facilities like cataract, glaucoma, cornea, uh, retina, ocu- orbit oculoplasty and uh, pediatrics department. So எல்லா ஸ்பெஷாலிட்டியுமே இங்கே இங்கே நாங்கள் வந்து பார்க்குறோம். அண்டு தரமான சிகிச்சையும் கொடுத்துட்ருக்கோம். இப்போ இங்கே நான் doctor Srinivasan, head of clinics. அப்புறம் டாக்டர் தீபிகா இங்கே இருக்காங்க, junior junior doctor, and Doctor Karan Singh is another junior junior general fellow. So இவங்க இது கூட ஈவினிங் டாக்டர் ஒருத்தர் இருக்கார், டாக்டர் கிஷ் கிஷோர் சொல்லிட்டு. ஸோ இங்கே எங்கள் ஸ்பெஷாலிட்டி வந்து we are doing cataract surgery under topical anaesthesia. அதாவது கண்ணில் இன்ஜெக்ஷன் போடாமல் சர்ஜரி பண்ணுறோம். சர்ஜரி வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ப- அஞ்சு நிமிஷம் அவ்வளோதான் நடக்கும். சேம் டே டிஸ்சார்ஜ். கண்ணில் பேட்சிங் அதெல்லாம் எதுவுமே கிடையாது எங்கள் இதில். That's our speciality. அது போக மற்ற ஸ்பெஷாலிட்டி வைஸ் எல்லாமே we are doing. V R surgery இங்கே நாங்கள் நல்ல விதத்தில் பண்ணிட்டு இருக்கிறோம். We have a diabetic retinopathy laser and indirect laser, everything we are having here. அது போக we do the I C L surgery, phaco refractive surgeries இங்கே பண்ணுறோம். எஸ்பெஷலி இங்கே வந்து ஆர்பிட் ஆக்குலோபிளாஸ்டி வந்து திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இங்கே நாங்கள் மட்டும்தான், we are the only person having that speciality in the district. அது மூலமாக நாங்கள் நிறையா ஆர்பிட் ஆக்குலோபிளாஸ்டி, கண் அழகியல் சிகிச்சை நிறையா பண்ணிட்டு இருக்கிறோம். ஆஹ் கருவிழி மாற்றுதல், ஆஹ் அக்- ஆஹ் அது போக அதர் கார்னியல் கார்னியல் ஸ்பெஷாலிட்டிஸ் எல்லாம் பண்ணுறோம். இப்போ ஆர்பிட் ஆக்குலோபிளாஸ்டியில் ஒரு கண் வெள்ளையாயிடுச்சு, அவங்களுக்கு அந்த கண்ணு தெரியல, வலி இருக்குது அப்படின்னா அந்த கண்ணையே நாங்கள் செயற்கை கண் மூலமாக மாற்றி பார்க்குறவங்களுக்கு வந்து காஸ்மெட்டிக்கலாக ஈவன் ஃபோட்டோகிராஃபியில் கூட டிஃப்ரென்ஸ் தெரிய முடியாத அளவுக்கு இங்கே நாங்கள் அந்த ஸ்பெஷல் சிகிச்சை கொடுத்துட்ருக்கோம். அது போக இங்கே அதர் ஸ்பெஷாலிட்டி வந்து ட்ரை ஐ மேனேஜ்மெண்ட். ட்ரை ஐங்கிறது இப்போது நிறையா ப்ராப்ளமாக இருக்குது. இந்த கம்ப்யூட்டர் ஃபீல்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து கண்ணில் ட்ரைனஸ் வந்து அதிகமாக வருது. அதை மேனேஜ் பண்ணுற special special equipments and management facilities எல்லாம் இங்கே எங்கள் திருப்பூர் அகர்வாலில் இருக்குது. அஹ் We have very good team, very good staff. எங்கள் ஸ்டாஃபோட உபசரிப்பு வந்து ஒரு தடவை அந்த அப்ரோச் பண்ணிட்டு போனவங்க அவங்களா திருப்பி சொல்லி வர அளவுக்கு எங்களுடைய ட்ரீட்மெண்ட் அண்ட் எங்களுடைய கவனிப்பு, நாங்கள் அவங்களுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் எல்லாருமே இருக்கும். இங்கே எங்களுக்கு வந்து each and every patient is important, irrespective of the position or possession. எங்கள் இது வந்து we respect patients and we give importance to the patient. அது எந்த எந்த பேஷண்ட்டாக இருந்தாலும் எங்களுடைய நோக்கம் வந்து patient should go happy and they could get good treatment from Agarwal. Senior பீப்புளுக்கு எல்லாருக்கும் கன்சல்டேஷன் ஃப்ரீயாக கொடுக்குறோம். அது போக ஆப்டிகல்ஸில் வந்து we give twenty percent flat concession purchase பண்ணுறோம். என்ன சொல்வோம், குவாலிட்டி மேனேஜ்மெண்ட். நான் குவான்டிட்டி பார்க்குறது கிடையாது, குவாலிட்டி. இப்போ என்கிட்ட வர்றவங்க the patient should be happy. நான் சர்ஜரி பண்ணிவிட்டு அவங்க கண்ணை திறந்து பார்க்கும்போது திங்ஸ் should be bright. ரெண்டாவது தே அவங்க வந்து எது விதமான ஒரு கண் உறுத்தல், வலி எதுவுமே இருக்கக்கூடாது. அது எங்களுடைய ஸ்பெஷாலிட்டி. நான் சொல்லி என் பேஷண்ட்டே சொல்லுவாங்க, அவங்களுக்கு வந்து they very happy. அது ஒன்று. செகண்ட் வந்து ஆர்பிட் ஆக்குலோபிளாஸ்டி சொன்னேன் இல்லைங்களா, அந்த ட்ரீட்மெண்ட் வந்து இங்கே திருப்பூரில் எங்கேயும் கிடையாது. நான் அதில் வந்து ஸ்பெஷல் ஸ்பெஷாலிட்டி பண்ணியிருக்கோம். அதனால் அது இங்கே மட்டும் ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் இருக்குது. We have free இல்லை, but we have cost effective management. இப்போ பேஷண்ட் வந்து அஃபோர்டபுள் இருந்து சொன்னால் we can even do cataract surgery for five thousand to seven point ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். That speaks difference. இப்போ ஃப்ரீயாக பண்ணுறது காட்டிலும் இது வந்து they pay once, they definitely feel happy. அது மாதிரியான மோட்டோ தான் எங்களுக்கு.